ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய கார்டனில் என்னென்ன செடி இருக்குது, என்னுடைய குட்டி கார்டனில் என்னென்ன செடி இருக்குதுன்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து முத்தான மல்லி. ஆக்சுவலாக நான் வந்து எயிட் டு நைன் பிளான்ட்ஸ் வாங்கினேன் பொட்டானிக்கல் கார்டனில். ஒன்று வந்து டுவெண்ட்டி ருபீஸ், ஒன்று twenty five rupees, forty five rupees வரைக்கும் வாங்கினேன். ஸோ இது ஒரு குண்டு மல்லி. இது வந்து சென்ட்டு மல்லி. நாங்கள் சின்ன வயசுலலாம் விளாடுவோம். இது வந்து ஒரு கொத்து கொத்தாக பூக்கும். இந்த செடி வந்து தோப்பில் தான் இருக்கும். இப்போ வந்து தொட்டியில் வச்சுக்கலாம், வளர்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்திருக்கேன். பார்ப்போம் இது வருதான்னு. அடுத்தது வந்து ஒரு மூலிகை தோட்டம் இது கூடவே இருக்கட்டும்னு வல்லாரைக்கீரை. நெக்ஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிச்ச வெரி அட்ராக்டிவ் செம்பருத்தி. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து கொடி பிரண்டை செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் நான் வந்து பொட்டானிக்கல் கார்டன் ஃப்ளவர் ஷோவில் வாங்கினேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அகெயின் ஒரு குண்டு மல்லி செடி. அதில் வந்து மொட்டு மொட்டாக அழகாக நிறைய அரும்பு வச்சுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஸ், எல்லோ கலர் ரோஸ். நான் என்னுடைய shorts லாம் பார்த்துருப்பீங்க. எப்படியும் ஒரு இருபது முப்பது ரோஸ் பூத்துருச்சு. சரி, அதனால் கவாத்து பண்ணி விட்டால் நல்லா சூப்பராக வளரும்னு சொன்னாங்க. ஸோ அதை கட் பண்ணி விட்டேன். அதுக்கேற்ற மாதிரி அது அழகாக சூப்பராக வளர்ந்துருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா டிசம்பர் பூச்செடி. ஆக்சுவலாக இது பிங்க் கலர் சொல்லிட்டு வாங்கின்னு வந்தேன். ஆனால் வந்து அது வந்து ஒரு ஒயிட் கலரில் பூக்குது. ஓகே, டிசம்பர் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் வாங்கிட்டேன். இது வந்து துளசி செடி, கற்பூரவல்லி. ஒரே ஒரு வாடாமல்லி செடி தான் ஒரு தடவை நர்சரியிலேருந்து வாங்கின்னு வந்தேன். அது பார்த்திங்கன்னா அதுவே அந்த பூ சீடு ஊந்து ஊந்து நிறையா வாடாமல்லி செடி என் தோட்டம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. குட்டி குட்டியாக நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் நிறையா இருக்கும். அந்த கலரை பார்த்தனாலே நமக்கு வந்து நல்லா இம்ப்ரெசிவான இருக்கும். இந்த கொய்யாக்காய் வந்து தானாக வளர்ந்து வருது. சரி, நானும் அதை பிடுங்கலை, அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கேசவர்தினி. இது வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சினா முடி நல்லா வளரும்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு ட்ரை பண்ணுவோன்னுட்டு வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். அடுத்து இதுவும் ஒரு குண்டு மல்லி செடி தான். கீழே வந்து அந்த ஆலோவேரா, சாரி கத்தாழை செடி, நாட்டு ஸ்னேக் பிளான்ட், அதுலேருந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். அது வருதா இல்லையான்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். இதுவும் ஒன்று தான். இது வந்து மிளகா செடி தானாக விழுந்து வளர்ந்தது. அதை வந்து சும்மா நட்டு வச்சுருக்கேன். அது எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பே லீவ்ஸ் பிளான்ட்டு. இதில் வந்து இவ்வளோ துளிர்கள் வந்து என் வீட்டுக்கு வந்த பிறகு தான் நிறைய விட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி இது இந்த பெரிய பிக் லீஃப் இருக்குல்ல, அது மட்டும்தான் இருந்தது. So I am very happy to seeing this. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்கீரை வந்து விதை போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு மூணு க்ரோ பேக்கில் அதை போட்டு வச்சுருக்கேன். ஆனால் வந்து எல்லாத்துலேயும் ஸ்ப்ரவுட்ஸ் மாதிரி வரல. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஸ்ப்ரவுட்ஸ் வருது. பை நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சாரி, நல்லா வளர்ந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? வந்து சும்மா குரோட்டன்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். வெயில் தாங்கலையா என்னன்னு தெரில. அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் எதாவது தெரிஞ்சால் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள். ஜாதி மல்லி, குப்பைமேனி. குப்பைமேனினா காஃப் அதிகமாக குழந்தைங்களுக்கு வரும்போது இதை கசக்கி நம்ம தொண்டையில் போட்டு விட்டோம்னா கொஞ்சம் அந்த ட்ரை காஃப் நல்லா கேட்கும். அதுக்காக வளர்த்துன்னு இருக்கேன் வீட்லேயே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ராசாத்தி கீரை, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையும் நம்ம தோட்டத்தில் இருக்குது. இது வந்து ரோஸ், நாட்டு ரோஜா பூ. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்காரு. ஹாய் சொல்லுங்கள் அவருக்கு. இது வந்து சித்தர்த்தை, ஒரு வந்து ஒரு six to seven years older plant இது. ட்ரிம் பண்ணி விட்டேன். இப்போ மறுபடியும் வச்சுருக்கு நிறையா. கிழங்கு அதிகமாகலாம் கிடைக்கல. மேபி அது வந்து நல்லா ஸ்பேஸ் இருந்தால் மேபி கிடைக்கும்னு நினைக்கிறேன். எப்படியோ. ஆனால் இந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா வந்து ரம்பை, ரம்பை பிளான்ட் சொல்கிறாங்க. இது வந்து கொத்தமல்லி செடி தானாக வளர்ந்தது. அதில் பூ பாருங்கள். ப்ளஸ் அதில் இருக்க சீட்ஸ் பார்த்தீங்கன்னா வெரி அமேசிங். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த சீட்ஸை. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். கொத்தமல்லி சீடு
Please comment.
பாருங்கள், அழகாக கம்மல் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதனால் வந்து என்னுடைய குண்டுமல்லி செடியே ஒரு மாதிரி வீக் ஆகுது. ஆனாலும் வந்து எனக்கு இதை பறித்து போட மனசு வரல. எப்படியும் அது தானாக காயிற செடி தான், கொஞ்ச நாளுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் இதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஸோ அதனால் இதை விட்டு வச்சுருக்கேன். அடுத்து ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ரோஸ்மரி ஹாய் சொல்லிடுங்க.
இதை நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் பிச்சு, நம்ம இதை ஒன்றே ஒன்று பிச்சு எடுத்துக்கிட்டோம்.
அப்புறமேல ரோஸ்,
அழகா இருக்கு பாரு. இதை வச்சு நீங்க கம்பளே செய்யலாம்.
இது ஒரு குண்டுமல்லி. இவங்க வந்து பிங்க் கலர் ரோஸ் நல்லா மொட்டு வச்சுருக்காங்க.
ஆ, இங்க பாருங்க.
இவங்களுக்கு என்ன உரம் நான் கொடுக்குறேன்னா நம்ம நம்ம கிச்சன் வேஸ்ட்டு தான். இந்த மாதிரி ஒரு டப்பா போட்டுருவேன். அதில் மீற இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவேன். ஸோ இந்த எசன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அவங்களுக்கு தேவையான சத்து கிடச்சிரும்.
அடுத்து கத்தாழை, சங்குப்பூ செடி, அகெயின் ஒரு துளசி, ம தக்காளி.
இதோ இவங்க தான் நம்ம வீட்டில் இருக்க குட்டி லக்ஷ்மி.
இது வந்து ஜேட் பிளான்ட்டு. உள்ளே வச்சா தழை கொட்டுது, ஆனால் வெளியில் வச்சா நல்லா ஹாப்பியாக வளர்றாங்க. சரி, அதனால் அவங்க வெளியிலே வளரட்டும்னு நான் எடுத்துன்னு வந்து வெளியில் வச்சுட்டேன். இவங்க வந்து வசம்பு செடி. இவங்க அகெயின் குண்டு மல்லி. இவங்க வந்து வெட்டி வேர். இவங்க லெமன் கிராஸ். தென் மாதுளம்பழ செடி, சம் குரோட்டோன்ஸ், பீஸ் லில்லி. இவ்வளோதாங்க என்னுடைய குட்டி கார்டன். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொன்னாலும் எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. Thank you, bye bye.